ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்குறோன்னா, பொங்கலுக்கு நான் என்னென்ன செஞ்சேன் அப்படின்றது தான். இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறது வந்து நாட்டு காய்கறிகள்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. அதெல்லாம் வந்து சவு சவு இந்த மாதிரி நாட்டு காய்கறிகளாக அரிஞ்சு வச்சது தான். பூசணிக்காய், அப்புறம் வந்து புடலங்காய், நூக்கல், இந்த மாதிரி காய்கள்லாம் வந்து பருப்புலேயே போட்டு வேக வச்சிடணும். அதுக்காக பருப்பு வச்சுட்டு அதில் ஆஸ் யூஸ்வல் மஞ்சத்தூள், பெருங்காயம், எண்ணெய் போட்டுட்டு இந்த காய் அது பருப்பில் வேகிற காயெல்லாம் போட்டுட்டு மூடி வச்சுட்டேங்க. அப்புறம் இதில் வந்து கருணைக்கிழங்கு பொரியலுக்காக, வாழைக்காய் பொரியலுக்காக கருணைக்கிழங்கு வேக வச்சு வச்சிடலாம். வாழைக்காய் வந்து வேக வச்சு அப்புறம் தாளிச்சிக்கலான்னு இங்கே வந்து அவரைக்காவும் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. அவரைக்காய் பொரியலுக்கு இன்றைக்கி ஒரு 5 பொரியல் பண்ணுறேன். கதம்ப சாம்பார் வைக்கிறேங்க, அதான் இன்றைக்கி. அப்புறம் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் ஒன்று ஒன்றா வேக வச்சு வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் அவரைக்காய் பொரியல் தாங்க தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். நம்ம எல்லா காயும் வேக வச்சிட்டோம்னாலே ஈஸியாக ஒரு ஒரு காயாக செஞ்சிடலாம். மஞ்சள் பூசணிக்காய் பச்சடி, அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, கருணைக்கிழங்கு, வாழைக்காய், அவரைக்காய் 5 பொரியல் ஆயிடுச்சுங்க. இப்போ அவரைக்காய் வந்து நான் தனியாக வேக வைக்கல. எண்ணெய் சட்டியில் அப்படியே எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அவரைக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு அது நல்லா கழுவிட்டு காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுட்டேன். அவரைக்காய் அப்படியே வதக்கிட்டு அதுலேயே கொஞ்சம் மிளகாத்தூள் உப்புலாம் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுலேயே வெந்த உடனே நல்லா பரட்டி விட்டு இறக்கிடலான்னு சொல்லிட்டு தாளிச்சிட்டேன் நான். இப்போ தான் தாளிச்சிட்டு அவரைக்காயும் அதில் போட்டுட்டேன் பாருங்கள். அது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு தண்ணி கொஞ்சம் அதிலே ஊற்றி திட்டமாக வச்சிட்டோம்னா பொரியலுக்கு வெந்துடும். அப்படி இறக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ பூசணிக்காய் தான் எங்கள் வீட்டில் அரியிறாங்க. அது கொஞ்சம் நல்லா அழுத்தமாக இருக்குங்க. பூசணிக்காய் தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பீஸ் பீஸாக போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அதையும் வேக வச்சிடலாம். காலையில் வந்து நான் பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடியே குளிச்சுட்டு இந்த 5 பொரியலும் சாம்பார் இதை ரெடி பண்ணிக்கிட்டேங்க. கரெக்டாக நல்ல நேரத்தில் 10:30 மணிக்கா பொங்கல் பானை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிறேன். பொரியல்லாம் வெந்துருச்சுனாலே கட் பண்ணுறது தாங்க வேலை. கடகடன்னு எண்ணெய் சட்டியில் போட்டு வேக வச்சுட்டு தாளிச்சிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு வச்சிட்டோம்னாலே பொரியல் சீக்கிரம் ஆகிடும். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அது தோல் எடுத்துகிட்டு அதை கட் பண்ணிவிட்டு வேக போட்டுட்டேன். நல்லா உருளைக்கிழங்கு மாதிரி வறுத்துடலாம் அதை.
இதுக்கு நடுப்புற இந்த சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் பானைங்க. சக்கரை பொங்கல் கொஞ்சமாக வச்சுக்கலான்னு சின்ன பானை எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து நாமம் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்ல நேரத்தில் டக்குன்னு பொங்கல் வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணுறேன். கொஞ்சம் நாம கட்டி குழச்சி நாமம் போட்டுட்டு அப்படியே குங்குமத்தால் ரெட்டு வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் பொங்கல் வச்சுட்டு இந்த மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்தெல்லாம் கட்டிக்கலாம். நம்ம இறக்கி சாமிக்கிட்ட வைக்கும்போது கட்டிடுவேன் நான். ஸ்டவ்வில் இருக்கும்போது அப்படியே தீஞ்சு போயிடும் பாருங்கள். அதனால் முன்னாடி கட்டுறதில்ல, நாமம் ஒண்டி போட்டு வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் பொங்கல்லாம் வச்சுட்டு சாமிக்கிட்ட இறக்கி வைக்கும்போது அப்போ எடுத்து கட்டிக்கலாம். ரெண்டும் அந்த குட்டி வெண்கல பானை வந்து இப்போ இது புதுசாக வாங்கினேன். ஏன்னா நமக்கு வந்து முன்னாடி இதுதான் சக்கரை பொங்கல் வைப்பேன் நான். அதில் வச்சா மீந்து மீந்து போயிடுது. நாங்கள் 2 பேர் தானா, திரும்பி அது மீந்து அப்படியே இருக்குது 2-3 நாளைக்கு. அதனால் குட்டியாக ஒன்று வாங்கிட்டேன். யாராச்சும் வந்தால் இன்னொரு பானை இருக்குது, பெரிய பானை, அப்போ மாற்றிக்கலாம். இதில் சக்கரை பொங்கலும் அந்த பெரிய பானையில் வெண்பொங்கலும் வச்சுக்கலாம். இப்போ 2 பேருன்றதுனால எங்களுக்கு இது தாராளமாக போதும். அதில் ஒரு முக்கால் அழாக்கு சக்கரை பொங்கல் வச்சாலே போதும். அதில் பைத்தம்பருப்பு போட்டு சேர்த்து வைக்கும்போது அது ஃபுல்லாக வந்துடும், போதும் அதுவே. அதனால் நான் சின்னதாக எடுத்துக்கிட்டேங்க. வெண்பொங்கலும் இதில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக சக்கரை பொங்கல் பானை தான். இத்தனை வருஷம் இதில் தான் சக்கரை பொங்கல் வச்சேன். ஆனால் இந்த வருஷம் இதில் வெண்பொங்கல் வைக்கிறேன். அந்த குட்டி வெண்கல பானையில் சக்கரை பொங்கல் வச்சுக்கலான்னு அது ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. கரெக்டாக இருந்துச்சு. இதில் எங்களுக்கு வந்து ரொம்ப மீறாமல் வேஸ்ட் ஆகாமல் கொஞ்சம் கரெக்டாகவும் இருந்துச்சு. பாருங்கள், பூசணிக்காவும் கட் பண்ணி போட்டு வேக போட்டாச்சு. இது கதம்ப சாம்பாருக்கு திரும்ப கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு பருப்பு வேக வச்சு ரெடியாக வச்சுருந்தேன். மிளகாத்தூள் போட்டு அதுவும் ஊற்றியாச்சு, புளியும் ஊற்றியாச்சு. இப்போ சாம்பாரும் ஆயிடுத்து. இது வெல்லம் வந்து நான் சக்கரை பொங்கலுக்கும் இந்த பூசணிக்காய் பச்சடிக்கும் வெல்லம் வேணும். அதனால் அது நல்லா நுணுக்கி தர சொன்னது நுணுக்கி வச்சுருக்குறாங்க. இந்த சாம்பார் இதில் பத்தல, கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் கூட மாற்றிடலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும்னு இன்னொரு பாத்திரம் வச்சுருந்தேன். பெரிய பாத்திரம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சமாக வைக்கலாம்னு நினச்சேன். எப்படியோ பருப்பு எல்லாம் போடவே நிறையா வந்துடுச்சு. இது வந்து வெல்லம் போட்டாச்சுங்க. வேக வச்சு தாளிச்சிட்டேன். கடுகு உளுத்தம் பருப்பு மிளகா கிள்ளி போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இப்போ வெல்லமும் போட்டாச்சு. பாருங்கள், பொரியல் 5 பொரியலும் ஆயிடுச்சு. கருணைக்கிழங்கு, அவரைக்காய், வாழைக்காய், இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, இது வந்து மஞ்சள் பூசணிக்காய் பச்சடி, 5மே செஞ்சுட்டேன். சாம்பாரும் கதம்ப சாம்பாரும் ஆயிடுச்சு ஓரளவு. இது வந்து நான் சக்கரை பொங்கலுக்கு பாகு காய்ச்சி வச்சு ஊற்றிடலான்னு சொல்லிட்டு பாகு வச்சேன். அது வெல்லம். இப்போ நல்ல நேரத்தில் பானை வச்சாச்சுங்க. பால் ஊற்றிடலாம்.
பாருங்கள், ரெண்டுத்துக்கும் 6 லிட்டரு பிரித்து வெண்பொங்கலுக்கும் சர்க்கரை பொங்கலுக்கும் ஊற்றியாச்சு. நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். நல்லா பாலும் பொங்கி வரட்டும். அப்புறமா நம்ம அரிசி ரெடியாக எடுத்து கழுவி வச்சுட்டேன். பால் பொங்குது பாருங்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், ரெண்டுமே பொங்குது. பொங்கலோ பொங்கல்னு நான் சொல்லியிருந்தேன் முன்னாடி, இருந்தாலும் டிவி ஓடிக்கிட்டு இருந்ததுனால அதை மியூட் பண்ணிட்டேன். அதனால தான் திரும்பி இப்போ வாய்ஸ் ஓவர்லேயும் உங்களுக்கு சொல்கிறேன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் பொங்கிருச்சு. இப்போ அதில் தண்ணி ஊற்றிட்டு அது கொதித்த உடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து சக்கரை பொங்கல் பானையில் அரிசி கழுவி வச்சுருந்தேன். அது கொதிச்சிருச்சு. அரிசி போட்டாச்சு. அதில் எந்த பானையிலையும் நல்லா கொதிச்சிருச்சு. இதுவும் வந்து அரிசி போடணும். கொஞ்சம் சாஸ்திரத்துக்கு எங்கள் வீட்லேயும் போட சொல்லலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வச்சுருந்தேன். அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு கை போட சொன்னேன். சாஸ்திரத்துக்கு சக்கரை பொங்கலில் கொஞ்சம் போட்டுட்டு போங்கன்னு அவங்க அரிசி போட்டுட்டாங்க. இது வெண்பொங்கலுக்கு இந்த அரிசி போட்டுற வேண்டியதான். இதுலேயும் உலை கொதிச்சிருச்சு. பால் ஊற்றி தண்ணி ஊற்றி அதுவும் கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ இதுவும் அரிசி போட்டாச்சு. நிறைய பேர் இருந்தால் பொங்கலோ பொங்கல் பொங்கி வந்துருச்சு. நல்லா கிழக்க பார்த்து ஊற்றுது. அதுக்குள்ளார கொஞ்சம் சாமி கும்பிட்றதுக்கு அங்கேயே ரெடி பண்ணிக்கலாம். டீப்பாய் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி தொடச்சிட்டு கோலம் போட்டுக்கலாம். மாக்கோலம் போடலாம் தான் நினச்சேன் நான். அப்புறம் சரி அந்த டீப்பாய் மேலே தானே போடுறோம், சரி இந்த கோலமாகவே போட்டுடலாம்னு சொல்லிட்டு அரிசி மாவு இருந்துச்சு, அதுலேயே வந்து போட்டாச்சு. இந்த ரெடி அப்படியே எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ பொங்கல் தான் வெல்லம் ஊற்றி இறக்கணும். அது முந்திரி திராட்சை தாளித்து போட்டு வெண்பொங்கலும் முக்கால்வாசி ஆயிடுத்து. அதான் இங்கே ரெடி பண்ணிக்கலாம் சுவாமிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பூஜையை வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேங்க. இதுவே வந்து பாருங்கள், 15 மினிட்ஸு, நியர்லி 15 மினிட்ஸ் வந்துருச்சு. இதுக்கு மேலே போட்டோம்னா அதை இன்னும் கொஞ்சம் டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் போடுற சாமி கும்பிட்றத. இங்கே நான் என்னென்ன சமையல் பண்ணேன் அப்படின்றத மட்டும் நான் வந்து இந்த வீடியோவில் போட்டேங்க. பாருங்கள், ஒரு சின்ன கோலம் போட்டேன். டீப்பாயில் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த செங்கல் வச்சுட்டு இந்த தடவை நான் போயிட்டு இந்த சாணி ஒரு சமயம் கிடைக்கும் இந்த பசுமாட்டு சாணம். இந்த தடவை வெறும் மஞ்சள் பிள்ளையார் தான் வச்சேன் நான். மஞ்சள் பிள்ளையார் வச்சுட்டு ரெடி பண்ணிக்கிட்டேங்க.
கீழேயும் ஒரு சின்ன கோலம் போட்டுக்கிட்டேன். மேலே போட்டு முடிச்சுட்டு அது வெள்ளை கலராக இருக்குதுங்களா, அவ்வளோவா பளிச்சுன்னு தெரியல. இருந்தாலும் நான் தண்ணி ஊற்றி நல்லா பெருக்கி தள்ளிட்டு கோலம் போட்டேன். எங்கள் வீட்டில் கலர் கொடு நல்லா பளிச்சுன்னு தெரியும்னாரு. இருந்தாலும் அது பொங்கல்லாம் வச்சு நடக்கும்போது ரொம்ப கலைஞ்சி இதாகிடும்னு சொல்லிட்டு வெறும் வெள்ளை கோலம் மாவில் ஒண்டி போட்டேங்க. அது பெருக்கிட்டு தெரிகிற வரைக்கும் தெரியட்டும், சாஸ்திரத்துக்கு ஒரு கோலம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு கோலம் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், கண்டிப்பாக எங்கள் வீட்டில் செஞ்ச எல்லா சமையலும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயும் இதான் செய்வாங்க. அப்புறம் வடையும் செஞ்சேன். வடை ஊற வச்சுருந்தேன். இது கோலம் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு அங்கே போயிட்டு பொங்கலும் ஆயிடுச்சு. வடை மட்டும்தான் லாஸ்ட்டாக சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். பொரியல், சாம்பார், அப்புறம் சக்கரை பொங்கல், வெண் பொங்கல். பாருங்கள், செங்கல் ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். அதுலேயும் கோலம் போட்டு அது மேலே நம்ம வந்து ஒரு வெத்தலையை வச்சு மஞ்சள் பிள்ளையார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ரெடி பண்ணி வச்சாச்சு. அது நல்லா இருக்குது இல்லைங்களா? எனக்கு சின்ன சின்ன சிக்கு கோலம்லாம் தெரியும். மற்றபடி நான் வந்து புள்ளி வைக்காத பூ கோலம் போடுவேன். பாருங்கள், இங்கே எல்லாம் ரெடி ஆகிடுது. இதுவும் முக்கால்வாசி வெந்துருச்சு, அதுவும் வெந்துருச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் பொங்கி வருது பாருங்கள். ரொம்ப சந்தோஷம். இப்போல்லாம் தான் வீட்டில் பசங்க பேரம்பேத்தி இருந்தால் சூப்பராக இருக்கும். நம்ம வீட்லேயும் ஒரே ஒரு பொண்ணு ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் ரெண்டு பேர் தான் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியம் இல்லைங்களாங்க. அதனால் விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். என் பொண்ணும் அங்கே செய்வா எல்லாமே. நான் செய்கிற மாதிரியே எல்லாமே என் பொண்ணும் செய்வா. அவளுக்கும் எல்லாம் தெரியும். அதனால் அவளும் அவங்க வீட்டில் பசங்களுக்கு எல்லாம் செஞ்சு தருவாங்க. வடைக்கு ஊற போட்டு வச்சுருந்தேங்க. அதை போட்டு அரைச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணி இல்லாமல் இருத்து போட்டுக்கிட்டு பச்சை மிளகாவும் இஞ்சியும் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். தண்ணி இல்லாமல் சுத்தமாக கிரைண்டரில் போட்டால் இன்னும் நல்லா பொச பொசன்னு இருக்கும். இருந்தாலும் நான் இதிலே 2 ஐஸ் க்யூப்ஸ் போட்டு மிக்சியிலே அரைச்சிட்டேன். சும்மா ஒரு அழாக்கு தானே போட்டிருந்தேன், அதனால் இதிலே அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அரைச்சிட்டேன்.
பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகா வச்சுருந்தேன். சரி, அதை அப்படியே உடச்சி போட்டுட்டு இஞ்சி ஒரு பீஸும் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் அப்படியே சீவி போட்டுக்கலாம். பீஸ் பீஸாக சீவி போட்டு உப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சிட்டேன்னா அதிலே பாதி மாவு தாங்க சுட்டேன். ஒரு 15 10 வடை சுட்டேன். இங்கே நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போதாவது 2-3 பேருக்கு கொடுக்கலாம். இங்கே வந்து பாருங்கள், வெள்ளை பாகு வச்சுருந்தேன்ல, அது வந்து கொஞ்சம் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறிட வேண்டியதான். அப்புறமா இறக்கிட்டு முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போடுறேங்க. ஏலக்காய் பொடி போட்டுட்டு வெள்ளைப்பாகும் ஊற்றியாச்சு. நல்லா கிளறிட வேண்டியதான். நெய்யும் ஊற்றியாச்சு. நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது அங்கே ஸ்வீப்பர் இருப்பாங்க, இந்த கார்பேஜ் கலெக்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு ஆள் இருப்பாங்க, சூப்பர்வைசர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் வருவாங்க. மேலே வந்தால் எல்லாருக்கும் கொஞ்சம் பொங்கல், காசு, கரும்பு இதெல்லாம் வச்சு தரலாம். இங்கே வந்து நம்ம வீட்டில் சர்வெண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு கரும்பு அதெல்லாம் தருவேன். அதுக்கப்புறம் நம்ம டெனண்ட்லாம் இருக்காங்க, இருந்தால் எல்லாருக்குமே கொடுப்பேன். இப்போ வந்து எல்லாருக்குமே லீவு வர்றதுனால பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு வராங்க. அதனால் பொங்கல் அன்னைக்கு யாரும் இல்லை. அப்படியே கொத்தமல்லி இருக்குது பாருங்களேன், அதை அலசிட்டு நல்லா அதையும் நிறையா கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். வடையில் கொத்தமல்லி போட்டால், கருவேப்பிலை கொத்தமல்லி நிறையா போட்டால் சூப்பராக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கட் பண்ணி போட்டாச்சு. அரைச்சிட்டு மாவில் வெங்காயம் நல்லா அரிஞ்சு வச்சுருந்தேன், இந்த கட்டரில் போட்டு அதையும் எடுத்து போட்டுக்க வேண்டியதான். கருவேப்பிலையும் அப்படியே கட் பண்ணி போட்டாச்சு. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் போட்டுட்டேன். உப்பு போட்டுட்டு இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு வடை போட வேண்டியதான். கொஞ்சோண்டு அரிசி மாவு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. வாழ்க வளமுடன். நன்றி. முந்திரி திராட்சையும் வறுத்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம பூஜை பண்ண வேண்டியதான். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம் நண்பர்களே.